ammavin thendral சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது wafer roll தாங்க. அந்த நீளமாக இருக்கும் இல்லைங்களா, குழந்தைங்க பிஸ்கெட் மாதிரி கடிச்சு சாப்பிடுவாங்களா, அந்த ரோல் தான் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்திங்கன்னா ஒரு கப் மைதா, எந்த கப்பில் அளக்குறீங்களோ அந்த அளவில் எடுத்துக்கோங்க. ஒரு கப் மைதா, அதில் அரை கப் சர்க்கரை, அரை ஸ்பூனு, இது வந்து அரை ஸ்பூனு மெஷர்மெண்ட் இருக்குது இதில், அரை ஸ்பூனு பேக்கிங் பவுடர், அப்புறம் ரெண்டு ஸ்பூனு கொக்கோ பவுடர், அப்புறம் உருக்கின வெண்ணெய், நான் இப்போ தான் உருக்கி வச்சுருக்கேன். அப்புறம் அரை கப் பால். இவ்வளோ தாங்க இதுக்கு ஒரு இவ்வளோ பொருட்கள் தான் தேவைப்படுது. இப்போ நம்ம வந்து இதை கலந்துக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம வந்து சர்க்கரையை வந்து பொடி பண்ணிட்டு வரலாங்க. நைஸ் பவுடராக பொடி பண்ணிட்டு வந்துடலாம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம மைதா மாவை சேர்த்துக்கலாங்க. பேக்கிங் பவுடர் அரை ஸ்பூன், கொக்கோ பவுடர் எல்லாத்தையும் சேர்த்து அரைச்ச ஐசிங் சுகர், அதாவது சர்க்கரை அது சொல்லுங்களா, அது எல்லாத்தையுமே சேர்த்துக்கலாம். அரை கப் சரியாக இருக்கும். எந்த அளவு நம்ம எடுக்கிறோமோ, கப்பில் மைதா மாவு எடுக்கிறோமோ அந்த அளவு நம்ம அளவு பார்த்து அரை கப்பு இது சர்க்கரை எடுத்துக்கலாம். இப்போ இதெல்லாம் மிக்ஸ் ஆகிற மாதிரி கலந்து கொடுத்துக்கலாம். நல்லா மிக்ஸ் ஆகணும். வெண்ணெய் வந்து கொஞ்சம் சூடாக இருக்குது, அதனால் நான் வச்சுருக்கேன். கொஞ்சம் ஆறட்டும். இது எல்லாத்தையுமே முதல்ல நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது ரோல் பண்ணுறதுக்கு ஸ்ட்ரா வச்சுக்கோங்க, இல்லாட்டினா பென்சில் இருந்தால் பென்சில் வச்சுக்கோங்க. நான் இது காலியான பேனா தான் அளந்து எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ எல்லாம் கலக்கியாச்சு. இப்போது பட்டரையும் சேர்த்துக்கலாம். பட்டர் வந்து ரெண்டு ஸ்பூன் சொல்லியிருந்தேன். இப்போது அரை கப் பால், கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு கலக்கிக்கோங்க. அதாவது தோசை மாவுக்கு முன்னிய பதம் வரணும்.
இந்த பாருங்கள், இதில் ஒட்டுது இல்லையா, அதுதான் பதம். சும்மா கொஞ்சம் இந்த பாருங்கள், இதில் எல்லாம் ஒட்டியிருக்கு இல்லையா, இந்த பதம் தான் வேணும். எனக்கு கொஞ்சம் கால் கிளாஸ் த பால் மீந்தெடுத்து பாருங்கள். இந்த மாதிரி ஒரு சின்ன கரண்டி எடுத்துக்கோங்க, குழிவாக இருக்கிற கரண்டி. சும்மா நம்ம எடுக்க போகிறது இவ்வளோ தான் நம்ம எடுக்க போகிறோம். இப்போது தோசைக்கல்லை லைட்டாக காய வைங்க, ஹையில் வைக்கக்கூடாது. ஒரு நான்ஸ்டிக்காக எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், சிம்மில் தான் வச்சுக்கோங்க. எவ்வளோ கிலோ சிம்மில் வேணும், ஒரே கப்பு, அதாவது ஒரு ஸ்பூன். இப்போது இதை அப்படியே பரத்திட்டுருக்கோங்க மெல்லிசாக. இது ரொம்ப நாளாக நான் யூஸ் பண்ணல, நான்ஸ்டிக் அவ்வளோ யூஸ் பண்ண மாட்டேங்க. ம் ரொம்ப நெருப்பு இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா அதை நீங்கள் வந்து இது பண்ணிவிடுங்க, அடுப்பை இது பண்ணிக்கோங்க. இப்படி மெதுவாக இது பண்ணுங்க. இப்போ டிஸ்டர்ப் பண்ணாமல் விட்டுருங்க. கல் ரொம்ப சூடாக இருந்தால் கல்லுலேருந்து லைட்டாக இப்படி எடுத்துக்கோங்க நெருப்புலேருந்து. ஏன்னா இது வந்து ரொம்ப ஹீட்டாக இருக்குது. நல்லா வெந்தோன்னே மெதுவாக நம்ம திருப்பி போடணும், முருக விட்டுறக்கூடாது. இது நம்ம ரோல் தான் பண்ண போகிறோம். ரொம்ப நேரம் இதில் வச்சிருந்து இப்போ நம்ம இதை எடுத்துடலாம். அடுப்பையும் ஆஃப் பண்ணிடலாம். அடுத்தது மெதுவாக ஊற்றிக்கலாம். பாருங்கள், இப்போ எடுத்தாச்சு. எடுத்ததை வந்து நம்ம ரோல் பண்ணிக்கலாம். நான் அடுப்புலேருந்து இறக்கிட்டேங்க. இறக்கிட்டு நம்ம மாவை ஊற்றிக்கலாம். அதுக்கப்புறம் ஏற்றிக்கலாம். சிம்மில் வச்சுருக்கேன்.
இது இருக்கட்டும், நம்ம அதுக்குள்ளே இதை ரோல் பண்ணிக்கலாம். வச்சு பாருங்கள், மெதுவாக அப்படியே ரோல் பண்ணிவிட்டு வாங்க. ரோல் பண்ணிவிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம பிடிச்சிருக்கணும். பிடிச்சிட்டு அதுக்கப்புறம் அந்த ஸ்ட்ராவை எடுத்துடலாம். அடுத்தது பாருங்கள், எடுக்க வர்றதுன்னா நம்ம மெதுவாக எடுத்துடலாம். இது இண்டக்ஷன் பேஸ். இது இப்போ இதை நம்ம எடுத்துடலாம். அடுத்தது போட்டிருக்கேன். இப்போ இதை மெல்லமாக திருப்பி போட்டுடலாம். நீங்கள் அடுப்புலேருந்து எடுத்த உடனே நம்ம ரோல் பண்ண ஆரம்பிச்சிரும். இல்லாட்டினா அது ஹார்டாக ஆகிடும், அதாவது முறுமுறுன்னு ஆகிடும். கல் ஹீட்டாக இருந்தால் கொஞ்சம் நெருப்பை விட்டு தள்ளி விட்டுருங்க. இப்போ இது வேகட்டும். இதுவும் வெந்தாச்சு. இப்போ நான் திருப்பி போட்டுட்டேன். ஒரு கரண்டி மாவில் எடுத்து பண்ணுங்கள், சரியாக இருக்குது. நான் ரெண்டு கரண்டி பண்ணும்போது கொஞ்சம் மொத்தையாக வரும். ஒரு கரண்டி மாவு போதும். கல் வந்து ஒரு கரண்டி மாவில் எடுத்து பண்ணுங்கள், அதுதான் சரியாக வரும். ரெண்டு கரண்டி வந்து மொத்தையாக வரும். நான் கல் சூடாக இருக்கும், கொஞ்சம் வெளியில் எடுத்துட்டேன். மறுபடியும் அடுப்பில் வச்சிடலாம். அப்படியே நீங்கள் மெதுவாக அப்படியே சுருட்டிகிட்டே வரணுங்க.
நீங்கள் சுற்றும் போது இன்சைடில் வெளியில் வரா மாதிரி பார்த்துக்கோங்க. இன்சைடு உள்ளேயும் இந்த மாதிரி ப்ரௌன் கலராக ஆகிறத வெளியிலையும் வச்சுக்கோங்க. அவ்வளோதான், சூப்பரான வேஃபர் ரோல்ஸ் ரெடி ஆகிடுது. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த வேக விடுற பதம் மட்டும் பார்த்து செஞ்சிங்கன்னா போதும், சூப்பரான wafer roll ரெடி ஆகிடும். நல்லா இது விதவிதமாக ஸ்ட்ராபெரியில் கூட பண்ணலாம். நான் வெறும் சாக்லேட் கொக்கோ பவுடர் வச்சு தான் பண்ணியிருக்கேன். வேக விடுறதை மட்டும் கொஞ்சம் கல்லை பார்த்து இது பண்ணுங்கள். நல்லா முறு முறுன்னு இருக்கும். இது கொஞ்சம் நேரம் ஆனோன்னா நல்லா கிறிஸ்பியாக வந்துடுங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.